Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றுடன் 900 நாட்களாக கர்த்தரின் வெகுமதிகளை கூறச் செய்த கிருபைக்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறேன். கர்த்தருக்கு காத்திரு என்பதே நமக்கு கொடுக்கப்படும் ஆலோசனை. கர்த்தருடைய நேரம் வரும் வரை பொறுத்திருக்க வேண்டும். கர்த்தரின் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். போருக்கு செல்லும்போது கர்த்தரிடம் கேட்பது தாவீதின் வழக்கம். ஒரு முறை கர்த்தர் தாவீதிடம் நேரே போகாமல் சுற்றி போகவும் முசுக்கட்டை செடிகளின் நுனியின் இரைச்சலை கேட்கும்போது செல்லவும் என்று கூறினார். இதனை 2 சாமுவேல் 5:22-25 காணலாம். இவ்விதம் தாவீதை போல் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துபவரே கர்த்தாவே. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 53ஆம் அதிகாரத்திலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். இப்பகுதியில் கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் இந்த 53ஆம் அதிகாரம் கூறுகிறது. பல கோணங்களில் கிறிஸ்துவின் பாடுகளின் விதங்கள் கூறப்பட்டுள்ளது. முதலாவதாக 53ஆம் அதிகாரம் 2-3 வரை கிறிஸ்துவின் தோற்றம் பாடுகளின் போது எப்படி இருந்தது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு தம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைத்த பிறகு புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து வந்த பிறகு லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 31 பின்பு கிறிஸ்து 12 சீடர்களையும் அழைத்து, இதோ எருசலேமிற்கு போகிறோம், மனுஷகுமாரனை குறித்த தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டவை நிறைவேறும் என்று கிறிஸ்துவே உரைத்துள்ளார். இதனை இன்னும் மேலும் நமது புதிய ஏற்பாட்டில் வாசிக்கும் பொழுது எவ்விதம் அவை நடந்தேறின என்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஏசாயாவின் புத்தகம் 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம் என்று வாசிக்கிறோம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 40-44 வரை, அப்படியே பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் மூப்பரும் பரியாசம் பண்ணி, மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை, இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது இவனை விசுவாசிப்போம்.
தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே, இப்பொழுது இலவசமாக ரட்சிக்கப்படட்டும் என்றார்கள். அவனோட கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தப்படியே அவரை நிந்தித்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஏசாயாவின் புத்தகம் 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்து நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். பாடுபடும்படி கிறிஸ்துவை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. நம்மை மிகவும் நேசித்ததால் கிறிஸ்து நமது பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் நாம் காயப்பட வேண்டும். நமது அக்கிரமங்களின் நிமித்தம் நாம் நொறுக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவோ அவற்றை ஏற்றுக்கொண்டு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை காயப்படுத்தப்பட்டார். கிறிஸ்து நமக்காக பாடுபட போகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டு புதிய ஏற்பாட்டின் மூலம் அவைகள் நடைபெற்றதை உண்மையினை நாம் தெரிந்து கொண்ட பிறகும் நம்முடைய செயல்பாடுகளில் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும் என்ற உறுதியும் விசுவாசத்துடனும் இருப்பதற்கான பலனை கர்த்தரிடம் இறைஞ்சி அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாக தயாராவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.